என்ன தூக்கம்? செம்ம தூக்கம் உனக்கு. தூங்குனா தூங்க மாட்ற. ம் பட்டுக்குருவியா இந்தா. ஐயோ ஐயோ, என்னது இது? ம் என்னது இது? கோழி ரெக்கையா? கோழி ரெக்கையா? ம் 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 ஐயோ ஐயோ ஐயோ, சிக்க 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 சிக்க. தூங்கு சாமி, கண்ணை பாரு எப்படி இருக்குதுன்னு. நைனா குருவியா? நைனா குருவியா? நைனா குருவி எங்க? ஐயோ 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 ஐயோ, கீழே குந்துற போகிறேன். ம் ம் புடி புடி. ஐயோ ஐயோ, எம்மாடி புடி புடி. எப்படிலாம் என் புள்ள சாக்கி ஜான் சாக்கி ஜானா மணினே என்னண்ணா? டேய் டேய், ஏ சாக்கி ஜான், உனக்கு சாக்கி சிண்டுன்னு பேர் வச்சதுக்கு சாக்கி ஜான்னு பேர் வச்சிருக்கலாம். ஆ என்ன ஐயா, என்னம்மா வேணும்? இந்த காயம் ஆற விட்றானா? ம் தூக்கம் வருது. எங்கே தூங்குறதுக்கு இடம் பார்க்குது அது நல்லா. திருட்டு பையா. ஓ, அந்த செல்ஃபிக்கில் போய் படு போ.